இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்பது குறித்து அத்துறையின் அமைச்சர் சேகர்பாபு விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தங்களது கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு விடுமுறை நாட்களையும் சேர்த்து மூன்று வேளை இலவச உணவு வழங்கியிருப்பதாக தெரிவித்தார்.
பள்ளி கல்லூரி என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஐந்து பள்ளிகளும் பத்து கல்லூரிகளும் இந்த துறையினுடைய செயல்பாட்டில் இருக்கின்றது. இதில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஏழு மாணவ செல்வங்கள் பயின்று வருகிறார்கள். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், முதல் முதலில் திராவிட மாடல் ஆட்சியில் பழனி திருக்கோயிலில் மதிய உணவு இலவசமாக வழங்க, கட்டணமில்லாமல் வழங்கப்பட்டு ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய துறை ஆன்மீகத்துறை. அதுவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதலோடு அந்த திருக்கோயிலேயே காலை சிற்றுண்டியும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தால் நாலாயிரத்தி ஐநூறு மாணவ செல்வங்கள் பயன்பெறுகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் அந்த துறையிலே பழனி திருக்கோயிலே உண்டு உறைவிடமாக இருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இலவசமாக மூன்று வேளையும் விடுமுறை நாட்களையும் சேர்த்து உணவு வழங்குகிற திட்டத்தையும் அறிவித்திருக்கின்றோம். வெகு விரைவில் அதை பழனியிலே தொடங்க இருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நான்கு புதிய அரசு கலைக்கல்லூரிகள் உருவாக்கப்பட்டன. அவையும் தற்போது செம்மையாக நடந்து கொண்டு வருகின்றன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் நூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் இந்த பள்ளிக்கூடங்கள் மற்றும் கல்லூரிகளுக்கு ஆய்வறைகள், அதேபோல் நூலகங்கள், அந்த கல்லூரிக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகள், அதோடு மாணவ செல்வங்களுக்கு கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி என்று அனைத்தும் தனியார் கல்லூரிகள், தனியார் பள்ளிகளுக்கு இணையாக உருவாக்கி வருகின்றோம். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்று எடுத்துக்கொண்டால், இப்போது நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த ஏகாம்பரநாதர் திருக்கோயிலேயே தொள்ளாயிரத்தி எண்பது பிள்ளைகள் பயின்று வருகிறார்கள். தனியார் பள்ளி கல்லூரிகள் எப்படி இருக்கின்றதோ அதற்கு இணையாக இந்த கல்லூரி இந்த பள்ளி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கல்லூரியும் தனியாரிடமிருந்து அவர்களால் இதை நடத்த முடியவில்லை என்று நீதிமன்ற உத்தரவுப்படி இது மூடுகின்ற நிலை இருக்கின்ற பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் இது துறையே எடுத்து செயல்பட உத்தரவிட்டார். இன்றைக்கு அந்த தொள்ளாயிரத்தி எண்பது பிள்ளைகளும் முதல்வரை கல்வி தந்த கடவுளாக போற்றுகிறார்கள். இது எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது.